என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் சேனல். இன்றைக்கு பாத்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து மக்கள் செறிந்து வாழும் பகுதியான திருநகர் பகுதியில தான் அருமையான பெரிய வீட்டுடன் 8 பரப்பு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்க அமைந்திருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னம் இப்பதான் நீங்கள் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னா எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். நான் தொடர்ச்சியாக இதில் காணிகள் விற்பனை தொடர்பான விளம்பரங்களையும் பொதுவான செய்திகளையும் பதிவிட்டு வருகிறேன். நீங்கள் காணி வாங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காணிகள் கடைகளை விற்பதாக இருந்தாலும் சரி, இந்த வன்னி நிலம் என்ற சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எனவே எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து மக்கள் செறிந்து வாழும் பகுதியான திருநகர் பிரதான வீதியோரத்துல தான் இந்த காணி அமைந்திருக்கு. இந்த காணி ஏனேன் வீதியிலிருந்து திருநகர் கிராமத்துக்கு செல்லும் வீதியால ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த காணி அமைந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா மஞ்சுளா பேக்கரி சந்தையில இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி இருக்குது. மற்றது இந்த காணி வந்து வீதியோரத்திலேயே இருக்கிறது. மிக அருமையான வீடு. திருநகர் பகுதியில உள்ள வீடு காணிகளை விட இந்த வீடு காணியும் தான் பெரிதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். இந்த காணியின் வீதியோர பக்கமாக 100 அடி அகலம் இருக்குது. தாராளமாக 5 கடையில கட்டலாம். அந்த அளவுக்கு இடவசதி இருக்குது. இந்த இடத்துல இப்படி ஒரு காணி எதிர்காலத்துல கிடைக்காதுன்னு தான் சொல்றேன். அருமையும் பெருமையும் கொண்ட இடம் என்றுதான் இதை சொல்ல முடியும். இந்த காணிக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா 3 அறைகளுடன் கோல் மற்றும் அவுட்கோல், அழகான சமையலறை, அட்டாச் பாத்ரூம் மற்றும் நல்ல தண்ணியுடன் பெரிய கட்டுக்கிணறு, வெளிப்பாவனைக்கு 2 மலசல கூடங்களுடன் சகல வசதிகளுடனும் அழகிய வீடுதான் இது. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணிக்குள்ள 2 பக்கமுமே வீதி இருக்குது. 2 பக்கம் மதில் கட்டப்பட்டிருக்குது. மற்றும் பயன் தரக்கூடிய மாதிரியான மரங்கள் என்று பார்த்தால் மாமரம், தென்னை மரங்கள் மற்றும் கமுகு மரங்கள் என இருக்குது. இந்த காணியின் ஆவணங்களை பார்த்தால் போமிட் காணி தான். உறுதிக்கு இன்னும் பதிவு செய்யல. நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் நேரடியாகவே உறுதிக்கு பதிவினை செய்து கொள்ள முடியும். மற்ற என்னன்னு பார்த்தா இந்த காணியின் விலையை பார்த்தா இந்த கிராமத்துல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய நிர்ணய விலை வந்து 3,80,00,000 என உரிமையாளர் கூறுகிறார். விலை தொடர்பாக உரிமையாளருடன் கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.